ஒரு சிறுவன், காளை என்ற பெயருடையவன், தனது கிராமத்தில் இருந்த பெரிய பாறையை நகர்த்த முயற்சித்தான். அவனைச் சுற்றியிருந்த பெரியவர்கள் சிரித்தனர். பெரியவர், அந்த பாறையை நீ அசைக்க முடியாது சிறுவா, அது இத்தனை ஆண்டு காலமாக அசைக்காமல் இருக்கிறது. ஆனால் காளை மட்டும் அடங்கவில்லை. அவன் மனதில் ஒரு விசுவாசம் இருந்தது. அவனது தந்தை எப்போதும் சொல்லிக்கொண்டே இருப்பார், உன் மனம் நம்பினால் உனது உடல் அதை சாதித்துவிடும். காளை மூச்சை பிடித்து தன் முழு வலிமையையும் கொண்டு பாறையை நெருங்கி பிடித்தான். அவனது மனதிலோ மூன்று வார்த்தைகள் மட்டும் ஒலித்தது: நம்பிக்கை, முயற்சி, வெற்றி. அவரது விசுவாசத்தின் சக்தியால் பாறை மெதுவாக நகரத் தொடங்கியது. அதை பார்த்த அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். பெரியவர், உன் வயதிலும் இப்படிப்பட்ட வலிமை இருக்கிறதா? காளை சிரித்தபடி, வலிமை மட்டும் அல்ல, மன உறுதியும் அவ்வளவு முக்கியம். அந்த நாள் முதல் கிராமத்தில் அனைவரும் காளையை பாராட்டி.